வணக்கம். thopaவோட நம்ம நூற்றாண்டு எழுபத்தி ஐந்தாவது வருஷத்தை கொண்டாடிட்டு இருக்கிறதுல என்னுடைய தலைப்பு வந்து மரபும் மீறலும் சாதி சமய அரசியல் பின்னணி. இதை பத்தி தான் நான் பேச போறேன். இது வந்து எல்லாரும் முடிச்சுட்டு இல்ல கடைசியில வர வேண்டியது, வேற வழி இல்லாம நான் முன்னாடி வந்தேன். ஆஹ் நம்ம மரபு வழிபட்ட தம் தமிழ் சமூகத்தை வந்து சாதி அடுக்குகளால வந்து இருக்கான். அது வந்து தனிநபர் வந்து சாதியை வந்து மீறாம இருக்காங்க. மரபு வழியில யாருமே இல்லையா, இது வரைக்கும் தனிநபரா மாறதே இல்லையா. ஆனா வந்து சமூகமா எல்லா நிறுவனங்களும் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, சாதியும் அரசு அந்த கடவுள் நம்பிக்கையும் சேர்த்து அது ஒரு அரசியல் இதுவா சொல்றாங்க. அது வந்து சமூக அமைப்பா சொல்றாங்க. அது வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அடித்தள மக்கள் மேல்தள மக்கள்னு சொல்லிட்டு அஹ் ஒவ்வொரு மக்களுக்கா வந்து இந்த ஆஹ் சாதி நிலப்படி கடுமையா மரபு வந்து விதிச்சிருக்காங்களாம். மரபுகள் மீற மீற முடி முடிஞ்சவங்க வந்து நேரடியா வன்முறைக்கு பண்றாங்க. அதுக்கு வந்து உதாரணத்துக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நந்தன் கதை வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அரசு ஆதரவு பெற்ற பெருங்கோயில்களை ம மையமா இருக்கிற ஊர்ல எப்படி இருக்குமா அப்படின்னா, நிலப்பரப்பு அந்த தளம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சாதிய நிலப்படியா பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா, பார்ப்பனர்களுக்கெல்லாம் மாட வீதி, சன்னதி வீதி அவங்களுக்கெல்லாம் ஒரு பார்ப்பனர்கள். அடுத்து வர அடுத்த பகுதி என்ன பண்ணிருக்காங்கன்னா, வேளாளருக்குரியதாக ரத வீதி அப்படின்னு வச்சிருக்காங்க. அடுத்து அதற்கு அடுத்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு அந்த சந்து எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த ஊரே வந்து எப்படி அமைப்பாங்க அப்படின்னா, ஒரு ஊரை வந்து பிரிக்கிறப்போ பார்ப்பனர்களுக்கு வந்து மேல் சா மேல் சாதிகள் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வீதியாகவும், அடுத்து இருக்கிற அடுத்த பா வேளாளர்களுக்கு ஒரு ரத வீதிகள் அப்படின்னு அவங்க வச்சிருக்காங்க. அடுத்து இருக்காங்க பாருங்க, கொஞ்சம் கோயிலுக்கு வேலை செய்யற அந்த கீழ் ஜாதி அதுலயே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன வச்சிருக்காங்கன்னா, சந்துகள்லாம் இருக்கிற அந்த பகுதி அங்கெல்லாம் வந்து கோயிலோட தொடர்பு இருக்கிற வேலையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த சந்து கோயிலுக்கு, ஆனா அந்த கோயில் எல்லாம் அந்த ரோட்ல எல்லாம் வந்து சாமி கடவுள் எல்லாம் வந்து அந்த இதெல்லாம் வராதான். அதை விட இந்த தலித் மக்கள் இருக்கிறவங்க எல்லாம் எங்க அவங்களுக்கு எங்க வாழ வேலையில் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நில வயல்களுக்கு நடுவுலையும் நிலப்பரப்பு ஒரு கா நீர் கால்வாய்க்கெல்லாம் இருக்கு பாருங்க, அதுக்கு அடுத்த அந்த தூரத்துல இந்த மாதிரி ரெண்டு இடத்துல அவங்களுக்கு எல்லாம் இருக்குமா, கொஞ்சம் தூரமா இருக்கு அவங்க குடியிருப்பு பகுதி இருக்குமா. பெருந்தவ கோயில்கள் இல்லாத ஊர்ல என்ன பண்ணுவாங்களா, ஐயனாரு அம்மன் கோயில்லாம் இருக்கு பாருங்க, அங்க என்ன பண்ணுவாங்களா, அது வந்து பொதுவா இருக்குமா அந்த இடத்துல வந்து. ஆனா வந்து ஆஹ் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களா, அந்த அறுவடைக்காக ஒரு பெரிய களம் இருக்கும் தெரியுங்களா ஊர்ல எல்லாம், நம்ம நெல் களம் அப்படின்னுவாங்க எங்க ஊர் சைட்ல எல்லாம், வேற வேற ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. அந்த இடத்துல போயிட்டு அந்த ஊர் பஞ்சாயத்து, இந்த ஆதிக்க பஞ்சாயத்து, இந்த மாதிரி கூட இடுற ஒரு பஞ்சாயத்து இடமா அந்த இடத்த வச்சிருக்காங்க. அதை என்ன பண்றாங்க, அந்த அந்த இடத்த வந்து சாதிகள் அந்த அதிகமா இருக்கிறாங்க இல்லையா, பிற்படுத்த அந்த இடத்துல வந்து பங்கிட்டுக்கிறாங்க எந்தெந்த இடத்துல அப்படின்னுட்டு. அந்த நீர்க்காலங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஊருக்கு வெளியே வந்து பங்கிட்டு பண்ணுவாங்க. இது இதுதான் பொதுவான முறையா வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து என்ன சொல்றாருன்னா, பெருந்தெய்வம் நாடார் தெய்வம் இந்த திருவிழா நாட்கள் எல்லாம் வந்து சுற்றி வர பகுதி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த தெய்வம் வந்து ஆஹ் எங்க வருது அப்படின்னா இவங்களுக்கு வச்சிருக்காங்க பாருங்க மாட வீதி ரத வீதி, அங்க வந்து தெய்வம் அருளாட்சி கொடுக்குற இடம். ஆஹ் அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லிட்டு குடியிருப்புகளா இருக்குதுங்களா, அந்த சந்துக்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து அந்த கடவுள் வந்து அந்த இடத்துல எல்லாம் வந்து அருளாட்சி கொடுக்காதான். அவங்களுக்கெல்லாம் வந்து அருளாட்சி இல்லாம அவங்க வந்து ஒரு ஒரு முனையில வந்து அந்த கும்பிட்டுக்கிட்டு போறது அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னுட்டு அது அதிகார வரம்பு வந்து அந்த ஒரு அருள் வரம்புக்குன்னுட்டு மக்களை வச்சிருக்காங்க அந்த இடத்துல. அப்புறம் வந்து நாடார் தெய்வத்தோட வழிபாட்டு எல்லைக்கு என்ன பண்றாங்கன்னா, அந்த கீழ்பட்ட வரவே கூடாது அப்படின்னாங்க. அந்த ஊர் சபை விழாக்கள் தெய்வத்தின் பெயரால வந்து எல்லாமே வந்து அதிகாரம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. திருவிழாக்கள்ல வந்து என்ன பண்றாங்க, ஊர் வேலை பங்கீடுக்கெல்லாம் செய்யறது ஊர் சபையினால வந்து ஒதுக்கப்படுறாங்க, வந்து செய்யப்படுறாங்க. தெய்வ வழிபாட்டுல உரிமையில்லாத மக்கள் என்ன பண்றாங்க, திருவிழாக்களுக்கு வந்து ரொம்ப கடுமையா உழைக்கிறாங்களா, வேலை எல்லாம் செய்ய முடியும். ஆனா வந்து ஊர் என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னா, அந்த கோயிலுக்கு கொண்டு வர அந்த ஊரெல்லாம் கிளீன் பண்றது, அந்த தேர் காலங்களுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் எல்லா வேலையும் செய்யணும். ஆனா அந்த கோயிலை வந்து சாமிக்கு முன்னாடி வர்றதுக்கோ இதுக்குமே அந்த அதிகாரம் இல்லாம அவங்களுக்கு இருக்குது. இந்த அதுக்கப்புறம் அந்த அந்த ஊர்ல எல்லாம் வந்து பத்தாண்டுக்கு இந்த இந்த மரபெல்லாம் வந்து அப்படியே வலிமையா காலூன்றி இருந்திருக்கிறப்போ காலனி ஆதிக்கம் தொடங்குச்சு. அந்த காலனி ஆதிக்கம் தொடங்கும் போது ஊர் சபை வந்து அந்த மக்கள் மீது வந்து அந்த தெரு மக்கள் மீது வந்து அந்த இது வந்து ஒடுக்கப்பட்ட முதல்ல அதிகாரத்தை பயன்படுத்தாம ஒரு அளவு கொஞ்சம் அடங்கிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகள்ல வந்து கிரன்சன் பத்திரிகையை வாங்கி நடத்துனாங்களா லக்ஷ்மி நரசு ரெட்டி அப்படின்னு த அவங்க வந்து தலைமை அந்த சென்னையில வச்சுட்டு மேல் சாதி மக்கள் கும்பினி ஆட்சியோட அரசாங்கத்தோட முதல் முறை அவங்களுடைய அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து முரண்பாடு ஆச்சாம். இவங்களோட மரபு வழி அதிகாரத்தை செலு தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து மேல் சாதிக்கு வந்து அப்போ வந்து இந்த மரபு வழி இல்லாம ஆஹ் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்களா கொஞ்சம் மக்கள் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. யாருன்னா தலித் மக்கள் வந்து தன்னோட இதுல ஊர் திருவிழாக்கு வேலை எல்லாம் செஞ்சு அப்பவும் என்ன பண்றாங்கன்னா கிறிஸ்தவ மதத்துக்கு போனா கூட ஊர் திருவிழாக்கு வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து கட்டளை இருக்கதான் செய்யுது. இது சில இடத்துல வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு ஆஹ் கும்பனி அரசு வந்து நம்ம ஆஹ் ஊர் திருவிழாக்கு ம மதம் மாறி எல்லாருக்கும் வேலை செய்யும் மாதிரி சொன்னாலும் ஏன் அவங்க சொல்றாங்க அப்படின்னா ஆஹ் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆணை கொடுத்தாலும் ஆனா இதை வந்து யாருமே வந்து மேல் அத மேல் சாதிகள் வந்து அதை கேர் பண்ணாம மறுபடியும் அவங்களை கீழ் சாதி மக்களை வந்து வேலை தான் செய்ய சொல்லியிருக்காங்க. ஆஹ் என்ன பண்றாங்க அப்படி அடுத்து வந்து என்ன பண்றாங்கன்னா, தெய்வ வழிபாட்டை முன்னாடி முன்னாடி நிறுத்தி அதிகார மரபுகள் ஒதுக்கப்பட்ட மக்களால மீறப்பட்ட மோதல் மோதல் தொடங்குற மோதல் அந்த தொடங்குறதுக்கு தமிழ் வரலாற்றுல இதுதான் முதல் சான்றா அந்த கோயிலுக்கு அந்த போனோம்னு சொல்லிட்டு ச- போராட்டம் நடத்துறோம், அதுதான் முதல்வா ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க.
அண்மை காலத்துல வந்து தலித் மக்கள் மத்தியில வந்து ஒரு உரிமை உணர்வு வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் அவங்களுடைய பண்புல முரண்பாட்டுல வருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்த இரண்டு நிகழ்ச்சியில வந்து ஒரு எடுத்துக்காட்டா அவர் சொல்றாராம். முதல்ல நிகழ்ச்சி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவக்கோட்டை அருகில கண்டதேவி கிராமம் அப்படிங்கிற ஊர்ல வந்து கோயில் தேரோட்ட திருவிழாவில ஏற்படுற ஒரு மோதலும் அந்த கலாட்டாவுல வந்து ஆமா அந்த அமைப்புக்கு வந்து தேரை இழுத்து சொல்லும் எடுத்துட்டு போற அந்த உரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து போராட்டம் பண்ணி வாங்கிக்கிறாங்க அந்த இடத்த வந்து. ஆஹ் அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த அரசு மரபு வழி தே உம் தேருக்குரிய அந்த நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வடம் இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே பிரிச்சுக்கிறாங்களாம். இந்த இந்த இடத்துல வந்து இந்த இந்த ஊருக்காரங்க இந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் ஆஹ் தலித் மக்களுக்கு வந்து இந்த கோழி வேலை செய்யற எல்லாமே இருக்குது. ஆனா அந்த மரியாதை நாங்க பெற வேணும்னு சொல்லிட்டு போராடி வாங்கிக்கிறாங்க. ஆனாலும் அந்த இழுக்கிற இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்தந்த ஊருக்கு அந்த இது மாதிரி சொல்லிட்டு மாத்திக்கிறாங்க. அப்புறம் வந்து சிவகங்கை பகுதியில வந்து கள்ளர் சமூகம்லாம் இருக்காங்கல்ல, நாடு அமைப்பு என்ன ஒரு அமைப்பு வந்து இப்போ இருந்து வருது அப்படின்னு சொல்றாரு. இது அது வழியா வந்து எல்லா சாதியினர் மீதும் அதிகாரம் செலுத்த அவங்களால மட்டும்தான் முடியுமா. அண்மை காலம் வரைக்கும் இப்ப வரைக்கும் அரசுக்கு போட்டியா அந்த பொது இடங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த நம்ம இந்த புறம்போக்கு இடங்கள்லாம் சொல்லுவோம், அது மேல வந்து அவங்களே வந்து ஆஹ் ஏலம் மரம் இதெல்லாம் வந்து அவங்களே அதிகாரத்துக்குள்ள பண்ணிக்கிட்டு எல்லாமே வந்துட்டு மேல சாதிகளை வந்து மேலதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கீழ் சாதிகள் எல்லாரும் மேலேயும் சாதி மேல. அப்ப நாடு அமைப்பு இந்த தலித் மக்களோட உரிமை குரல் வந்து நாடு அமைப்பிற்கு வந்து இடப்பட்ட ரொம்ப பெரு பெரிய சவாலா இருந்திருக்கு அந்த காலத்துல. அப்போ தலித் மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஆணையோட இங்க கவர்மெண்ட் ஆணை கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமா உம் உரிமையை அவங்களே வந்து நின்ன பிறகு அதான் கவர்மெண்ட் இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல கொடுத்தாலும் அங்க இருக்கிற ஒரு அதாவது இப்ப இப்ப சென்னையில குடுக்குறாங்க அப்படின்னா திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிறவங்க உள் உள்ள இருக்கிற அந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க வந்து கவர்மெண்டோட அந்த சட்டத்தை வந்து ஏத்துக்காம அப்படியே மக்களை வந்து அடிமைதான் பண்ணியிருக்காங்க. கோயிலுக்குள்ள வரக்கூடாது, கீழ் சாதி மேல இருக்கிற அந்த துக்காசு துப்பாக்கி சூடு எல்லாமே வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி கோவில்பட்டியில வந்து அம்மன் திருவிழா, அதுக்கு இன்னொரு சான்றும் சொல்றாரு. கோவில்பட்டியில வந்து அம்மன் கோயில்ல திருவிழா நடக்குமா, தேருக்கு வந்து இந்த கட்டட வேலை எல்லா வேலையும் எல்லாம் மரபு செஞ்சுட்டு வந்த தலித் மக்கள் வந்து திருவிழா நடத்தவும் உரிமை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்து நாள் திருவிழா நடக்குமா அந்த இடத்துல வந்து. அந்த அதை வந்து என்ன பண்றாங்கன்னா தங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கோங்க அந்த உரிமையை அப்படின்ன மாதிரி அந்த தலித் மக்கள் வேணாம் அப்படின்னு போலீஸோட எல்லாம் பண்ணி எல்லாம் ஒரு பெரிய கலாட்டாவாகி கோயிலுக்குள்ள போறதை விட அந்த திருவிழா நடத்த உரிமை வேணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க அவங்க. அப்ப கேட்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா அடுத்து ஆஹ் அவங்க வந்து இந்த இதை விட அந்த மேல் சாதிகளை நட- நம்ம மேல நடத்துற அந்த வலிமையான அந்த அதிகாரத்தை அவங்களால தாங்கிக்க முடியாம இன்னமும் போராடிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து என்ன பண்றாங்கன்னா, சில ஊர்ல வந்து வண்ணார் வீடுகள் முளைப்பாரி வைக்கிறதுக்காக ஒரு ஒரு திருவிழா நடக்குமா. ஆஹ் சில ஊர்ல வந்து முளைப்பாரி இதெல்லாம் செய்யறப்போ அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, ஆதிக்க முடி ஜாதிகளுக்கு இங்கெல்லாம் வந்து எடுத்துன்னு வரக்கூடாது, இந்த தெருவெல்லாம் கிளீன் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆனா இந்த முளைப்பாரி மட்டும் எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி திருவிழாவில வந்து வினை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கொண்டாட முயன்றாங்க. ஆனா ஆஹ் இந்த முளைப்பாரி எடுப்போம்னு சொன்னா அதுக்கு ச- எல்லாமே அது நின்னாம விட்டுட்டு இருக்குது. மறுபடியும் அந்த திருவிழா நடக்காம போயிட்டு இருக்கு. நல்ல மாவட்டத்துல வந்து செருப்பு தூக்கம் ஒரு தொழிலாளர் இருந்தாராம். செம்மார் சாதியினர் வந்து அஞ்சு வருஷமா அதை நடத்தணும், திருவிழாக்கு நடத்தும், ஊருக்கு எல்லாம் சாதியினர் போல எல்லாமே நம்ம கோயில்லயும் பண்ணணும், திருநூற்று பண்ணுவாங்களாம். ஆனா வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து கணக்குல எடுக்கவே மாட்டாங்களாம். அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க வேளாளர்லாம் என்ன பண்றாங்க, ஒரு கோயில் மேல வந்து உரிமை கிடைக்காது, அந்த தீர்ப்பு எல்லாம் கொடுத்தாலும் உரிமை இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க வந்து அந்த ஒரு கோயில் அந்த காலி இடம் இருந்தது பாருங்க, அந்த ஊருக்கு முன்னாடி இருக்கிற அந்த காலி இடத்துல வந்து புது கோயில் கட்டிக்கிட்டாங்களாம். அந்த கோயிலுக்கு அந்த அம்மனுக்கு வந்து புது உலக அம்மன் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு பேர் வச்சுக்கிட்டு ஆஹ் ஒரு அந்த உரிமை வழக்குக்கு முடிவச்சு மனித உரிமை முறையில இங்க நிகழல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க நீங்க உரிமை கேட்கறாங்க. இப்போ ஒரு கோயில்ல வந்து நீ உள்ள நுழையுது எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு வந்து அதுல இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து எனக்கும் சமமான உரிமை வேணும் அப்படின்னு தான் அவங்க பங்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு என்ன சொல்றாருன்னா, அடுத்து வந்து தமிழகத்துல வந்து தொண்ணூறு விழுக்காடு ஊர்ல வந்து இந்த பங்கீடு இன்னமும் மாறாம தான் இருக்கு, உயிரோட தான் இருக்கு, சாது பாகுபாடு எல்லாமே இருக்கு, தெருக்கள் வரிசை இன்னமும் இருக்கு. நிஜம்தான் அது. அது நான் இப்ப இதெல்லாம் படிக்கிறப்பதான் நான் கவனிக்கிறேன். ஒரு ஊரை வந்து ஒரு அமைக்கும் போதே இந்தந்த தெருவுக்குள்ள இவங்க இவங்க ஜாதிகள் தான் இருக்கணும், இந்தந்த மக்கள் இருக்கணும் அப்படின்னு வர்ணாசிரமும் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல வந்து தேசிய இயக்கத்தின் உரிமை குரல்களை ஆலய பிரவேசம் அப்படின்னு ஒரு புதிய தளத்தை முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் எட்டாண்டு காலம் அஹ் மக்களோட கோயில் உரிகிற உள்ள நுழையிறதுக்காக போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு பக்கம் அது ஒரு பெரிய சிக்கலாவே தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல சென்னை மாகாண அரசு வந்து ஒரு மக்கள் உரிமை நுழைவு சட்டத்தை ஈட்டுறது. ஆனா இது நடைமுறையில வந்து ஆஹ் புகழ்பெற்ற நரங்க நகரங்கள் தான் வருதே தவிர, ஆனா உள்ள நுழையிறதோட முடிஞ்சிருச்சாம் பெருங்கோயில்கள் எல்லாம். ஆனா வந்து உரிமை மறுக்கப்பட்டிருக்குது. ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இன்னமும் இந்த சிக்கல்ல ஆர்வம் இல்லாம தான் இருக்காங்களாம் போட்டோம் அப்படின்னுட்டு. ஆஹ் கிராமங்கள்ல வந்து நாட்டார் தெய்வ கோயிலுங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நுழைவதும் அந்த உரிமை வேணும். அவங்களுடைய அந்த திராவிட சக்தி இருக்கீங்களா இப்போ வந்து அப்ப தேசிய திராவிட இயக்கம் அந்த கட்சிங்களா அதுல அவங்க சக்திக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் அங்க அங்க இருக்கிற மக்களோட மேல் சாதியோட மக்களோட அதிகாரம் வந்து ரொம்ப ஒரு அதிக லெவல்ல இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நாடார்களோட திருவிழாக்கள்ல வந்து தலித் மக்கள் வந்து புரவி குதிரை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெருசா தடை விதிக்கிறாங்க. அந்த இவ்வளோ இங்கெல்லாம் இவ்வளவு சட்டம் கொடுத்து எல்லாம் பண்ணாலும் ஆஹ் நமக்கு இங்க கொடுத்தாலும் அந்த ஊர்ல நடக்க முடியாம போயிருக்கு, எதுவுமே பண்ணிக்க முடியாது, அவங்களுடைய அதிகம் தான் இருக்கு. அப்போ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த தடையை மீறினதால மீ சித்தனூர் பூச்சி என்ற ஒரு தலித்து வந்து கொல்லப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து கோயில்ல தலித் மக்கள் வந்து நுழைஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு கலவரம் பண்றாங்க. அதுல வந்து உஜ்ஜயினில் தலித் மக்கள் அஞ்சு பேரு கொல்லப்படுறாங்க அந்த இடத்துல வந்து. இது இதுக்கான சான்றிதழ் வந்து எங்க சொல்றாருன்னா மக்கள் பண்பாடு இது ஜூலை டிசம்பர் வரைக்கும் அது வந்திருக்கான். ஜூலைல இருந்து டிசம்பர் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னை அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து வந்திருக்கு அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து தேவக்கோட்டை அருகில தேவக்கோட்டை பக்கத்துல வந்து பாகநேரி வில்வ நாயகி அம்மன் கோயில்ல வந்து ஆஹ் நாடார் கள்ளர் வகுப்பினரோடு போராட்டம் நடந்திருக்கு, தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமை போராட்டம். இதுவும் வந்து ஒரு சான்றிதழ் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இறுதியில வந்து முடிஞ்சு போனதா அரசியல் கட்சிகள் சொல்றாங்க. ஆனா நாடு விடுதலை பெற்று ஐம்பது வருஷம் கழிச்சுதான் சமூக அரசியல் உரிமை சிக்கலாக புதிய காட்டுது அப்படின்னு சொல்றாரு. அதாவது கிட்டத்தட்ட ஆஹ் நம்மளுக்கு சுதந்திரம் வந்து நாற்பத்தி ஏழுனா கூட இவங்க சொல்றது வந்து எழுபத்தி ஒன்பது எண்பத்தஞ்சு வரைக்குமே இந்த போராட்டம் தலித்துக்களுக்கூட இவங்களுக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆஹ் இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா கோ கோயில் நு நுழைவு மரபுகளை மீறுவதாகவும் இதெல்லாம் வந்து தயாரான போராட்டமா இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறிக்கிட்டு இருந்தாலும் இவங்களே ஒரு அளவுக்கு ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல வந்து இதெல்லாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நகர்மயமாக்கப்பட்டது. ஆஹ் அவங்களே தன்னுடைய உரிமையை வந்து அது அதாவது அவங்கள ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது தன்னுணர் உணர்ச்சியை வந்து அவங்களே தேடிக்கிறாங்க. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல பெருதெய்வ கோயில்கள் பாப்பனர் வகித்த பாத்திரத்தை நாடார் தெய்வங்கள் பிற்படுத்த அது என்ன பண்ணா தொண்ணூறு வரைக்கும் நாடார் தெய்வ கோயில்களில் பிற்படுத்தப்பட்டது. ஆனால் ஆதிக்க உணர்வுடைய சாதியினர் வகிக்கின்றனர் அப்படின்னாங்க. ஆனா என்ன சொல்றாருன்னா அவரு, மரபு மீறல் அல்லது மீறப்படுதல் என்பது மோதலுக்குரிய காரணமா வருது. இதுதான் வந்து அரசியலுக்கும் புதிய கருத்தாக்கங்கள் பின்னணியில் இருக்கிற மீறலும் மோதலும் அப்படின்னு தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாரு இந்த இதுவை. நன்றி, வணக்கம்.